இயேசு சிலுவையில் மொழிந்த ஆறாம் வார்த்தை, எல்லாம் முடிந்தது. யோவான் 19:30.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 1 முதல் 11வது வசனம் வரை. இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறார்கள். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள். அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். நான் உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஆறாவது வார்த்தையை நாம் தியானிப்போம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பழுதற்ற பலியாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். பிதாவானவர் தமக்கு கொடுத்த அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றியவராய் சிலுவையில் தொங்கிக் கொண்டு மிகவும் வெற்றி முழக்கத்தோடு மன நிறைவோடு கூறின வார்த்தை தான் முடிந்தது. இந்த முடிந்தது என்கிற இந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில் டெட்டலஸ்டாய் என்று சொல்லப்படுகிறது. டெட்டலஸ்டாய் என்றால் நிறைவுற்றது அல்லது முடிந்தது என்று அர்த்தம். இந்த முடிந்தது என்ற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலிருந்து கூறின இந்த வார்த்தை ஒரு ஆர்ப்பரிப்பின் வார்த்தை. இது ஒரு அழுகையின் வார்த்தை அல்ல, அல்லது சோகமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை அல்ல. இது ஒரு வெற்றியின் குரல். சாதாரணமாக ஒரு வாலிபன் அல்லது ஒரு வாலிப ஸ்திரீ தன்னுடைய 30 முதல் 33 வயதில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பார்கள். தான் நன்றாக படித்து முடித்து நல்ல ஒரு வேலைக்கு சென்று கை நிறைய சம்பளம் வாங்கி ஒரு திருமணம் செய்து ஒரு நல்ல வீட்டை கட்டி என்னுடைய வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பமாகிறது என்று ஆண்டவரை துதிப்பார்கள். ஆனால் 33 வயதுடைய ஒரு வாலிபனாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களின் பாவங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தொங்கினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் உருகி கொண்டிருக்கிறது. காரணம், அவருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்து உலக மக்கள் அனைவருடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் இந்த உலகத்திற்காய் சிந்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மிகவும் அருமையாய் சித்தரிக்கிறார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தின் 3வது வசனம் சொல்லுகிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம் என்று நாம் வாசிக்கிறோம். நான்காவது வசனம் சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 38வது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று தான் வந்ததன் நோக்கத்தை அவர் கூறுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 34வது வசனத்தில், பிதாவின் சித்தத்தை செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷரிடத்தில் கூறினார். எருசலேம் மேல் வீட்டறையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களோடு பந்தி இருக்கையில் அவர் அப்பத்தையும் திராட்சரசத்தையும் அருந்தினார் என்று நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற வேளை வரையிலும் அவர் எந்த ஒரு தண்ணீரையோ ஆகாரத்தையோ அருந்தவில்லை. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அவர் சிலுவையில் தொங்கினார் என்று சொல்லுகிறார்கள். சிலர் 17 மணி நேரம் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கினார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் சிலுவையில் தொங்கினார் என்றால், 6 மணி நேரம் தொங்குகிறார் என்றால் நிச்சயமாய் ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கும். சரீரத்தில் உள்ள தண்ணீரெல்லாம் குறைந்திருக்கும், சுவாசிப்பதற்கு முடியாமல் இருந்திருக்கும். சரீரத்தின் அத்தனை எடையும் காலில் வந்து காலின் மணிக்கட்டுகள் எல்லாம் முறிந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். சங்கீதம் 22:15 நாம் வாசிக்கிறோம், என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரணத்தூளிலே போடுகிறீர் என்று கூறப்பட்டது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுகளை சிலுவையில் அடைந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்த போதும் அவருடைய வாயிலிருந்து 7 வார்த்தைகள் அவர் கூறினார். முதலாவது வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். இரண்டாவது, நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று கள்வனை பார்த்து சொன்னார். மூன்றாவது, தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய சீஷனுக்கும் பராமரிப்பு கொடுத்தார். ஆனால் நான்காவது வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும் பொழுது பிதாவுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு முழுமையாய் அற்று போய்விட்டது.
உலக மக்களின் பாவங்கள் அனைத்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வந்து அமர்ந்தது. அவருக்கும் பிதாவுக்கும் இடையே ஒரு பெரிய தொடர்பு அற்று போய்விட்டது. பிதாவினுடைய முகம் இப்பொழுது மறைக்கப்பட்டிருந்தது. முற்றிலுமாய் மனிதனாய் மாறுகிறார். பிதாவோடு கூட அவருக்கு தொடர்பில்லாமல் இருந்தபோது அவர் மிகவும் நொந்து போனார், கலங்கி போனார். அவர் ஊழியம் செய்த நாட்களில் எப்பொழுதும் பிதாவோடு கூட அவர் தொடர்பு உள்ளவராயிருந்தார். பல நேரங்களில் தனிமையாய் போய் அவர் ஜெபம் செய்தார். பிதாவுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பில் எந்த ஒரு தொடர்பும் அற்றுப்போகவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் ஆண்டவர் பிதாவோடு கூட பேசுகிற தருணம் குறைந்து விட்டது. பிதாவுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு முற்றிலும் அறுந்துவிட்டது. அவர் உலக மக்களின் பாவத்தை சுமந்தவராய் மிகவும் வேதனைப்பட்டவராய் கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். கெத்செமனை தோட்டத்தில் அவரை கயவர்கள் வந்து பிடித்த போது இரவு முழுவதும் அவரை தூங்க விடவில்லை. இரவு முழுவதும் அவரை சும்மா இருக்கவில்லை. அங்குமிங்குமாய் அலைக்கழித்தார்கள். அவரை அடித்து நொறுக்கினார்கள். வருகிறவர்களும் போகிறவர்களும் அவர் மீது காரி உமிழ்ந்தார்கள். அவரை வேதனைப்படுத்தினார்கள். காலையிலே கொல்கதா மலையின் உச்சியில் கரடுமுரடான பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு அவர் கொல்கதா மலையில் வந்து அவரை சிலுவையில் அடித்தார்கள். காயங்கள், சரீரத்தில் உள்ள காயத்தின் நிமித்தமாய் ஏற்பட்ட வேதனை ஒரு பக்கம், அவரை அடித்து நொறுக்கினபடியினால் காயத்தினால் ஏற்பட்ட அந்த வேதனை ஒரு பக்கம், வருகிறவர்களும் போகிறவர்களும் அவரை கிண்டல் அடித்தது இன்னொரு பக்கம், கள்வரில் கள்வராக இவர் இருக்க வேண்டும் என்பதற்காக வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் கள்வர்கள் மத்தியில் அவர் இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருக்கிறார். எல்லா வேதனையும் உள்ளவராய் முடிந்தது என்று அவர் கூறினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று கூறினதினால் நமக்கு கிடைக்கிற சில ஆசீர்வாதங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, முடிந்தது என்று இயேசு சொன்னபடியினால் பாடுகள் பற்றிய வசனங்கள் நிறைவேறின. சங்கீதம் 22, லூக்கா எழுதின சுவிசேஷம் 24, 25வது வசனம், 26வது வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பாடுகள் பற்றிய வசனங்கள் முற்றிலுமாய் நிறைவேறின. இரண்டாவது, பிசாசு தோல்வி அடைந்தான். யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 31, 32 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது பிசாசானவன் தோல்வி அடைந்ததை நாம் வாசிக்க முடியும். கொலோசியர் 2:14, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14, 15 ஆகிய வசனங்களை வாசிக்கும் பொழுது பிசாசானவன் முற்றிலுமாய் தோல்வி அடைந்தான். மூன்றாவது, பிதாவிடம் நேரடியாய் நாம் செல்லும் ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்தது.
நாம் பாவிகளாக இருந்தபோது பிதாவுக்கும் அவருக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்னபோது பிதாவுக்கும் நமக்கும் நேரடியாய் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அதை எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம் முதல் 19ஆம் வசனம் வரையிலும் வாசிக்கும் போது பிதாவோடு நாம் நேரடியாய் செல்ல முடியும் என்பதை நாம் வாசிக்க முடியும். நான்காவதாக, மரணத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 12 முதல் 21 வசனங்களை வாசிக்கும் பொழுது இவைகளை குறித்து நாம் அறிகிறோம். ஐந்தாவது, பாவத்தின் வல்லமை அகற்றப்பட்டது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 54 முதல் 56 வசனங்களை வாசிக்கும் பொழுது இவைகளை நாம் அறிய முடிகிறது. ஆறாவது, மரண பரியந்தமும் கீழ்ப்படிதல் செயல்படுத்தப்பட்டது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் போது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இவைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். ஏழாவது, எல்லாருக்கும் பாவத்தின் கிரயம் செலுத்தப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை சிந்தினதினால் எல்லாருடைய பாவத்திற்கு முடிவு வந்தது. பாவத்திற்கான கிரயத்தை ஆண்டவராகிய இயேசு செலுத்தினார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19 20 வசனங்களையும் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது எல்லாருடைய பாவத்திற்கான கிரயம் செலுத்தப்பட்டது என்பதை நம்மால் வாசிக்க முடியும். எட்டாவது, எல்லா பாவங்களிலும் இருந்து ஒரு ரட்சிப்பு நமக்கு கிடைத்தது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை சிந்தினபடினால் எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு ரட்சிப்பு கிடைத்தது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தையும், கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தையும், 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது உலக மக்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அதன் மூலமாய் பரத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து ரட்சிப்பு நமக்கு கிடைத்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்தபடியினால் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சிலுவையில் மொழிந்தபோது 5 விதமான ஆவிக்குரிய ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் எவைகளை சிலுவையில் முடித்தார்? மீட்பின் திட்டத்தை முடித்தார். பிதாவாகிய தெய்வம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது உலக மக்களை மீட்கும்படியான திட்டத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தெய்வம் கொடுத்தார். அதை அவர் தீர்த்து முடித்தார். இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் முடிந்தது.
முழு கிரயமும் செலுத்தப்பட்டு முடிந்தது. நியாய பிரமாணத்தின் காலம் முடிந்தது. பிசாசின் கிரியைகள் அழிந்து முடிந்தன. இவைகளெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் கிடைத்த ஆசீர்வாதங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் தைரியமாய் வெற்றியாய் வெற்றி முழக்கத்தோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தை நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த மீட்பின் திட்டத்தை அவர் செய்து நிறைவேற்றி பிதாவினிடத்தில், ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த எல்லா ஊழியத்தையும் நான் செய்து முடித்தேன் என்று பிதாவிடத்தில் சொல்லுகிற அந்த ஒரு வெற்றி முழக்கத்தை தான் இந்த 17ஆம் அதிகாரம் முழுவதையும் நாம் வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ளுகிறோம். 4வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பிதாவை பார்த்து சொல்லுகிறார், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு கொடுத்த என் மீது நியமித்த எல்லா கிரியைகளையும் ஆண்டவரே நான் செய்து முடித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். 6வது வசனத்தை, யோவான் 17 6வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, நீர் உலகத்தில் தேர்ந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு கொடுத்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவருக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள். 9வது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்கு வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் பிதாவானவர் கொடுத்த அந்த ஊழியத்தை நிறைவு செய்தவராய் எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுப்பதை இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முடிந்தது என்று ஆண்டவராகிய இயேசு வீர முழக்கமிட்டவராய் பிதாவானவர் தனக்கு கொடுத்த வேலையை செய்து முடித்தார். ஆனால் எந்த ஒரு காரியமும் முடிந்தாலும் அதிலிருந்து இன்னொரு காரியம் ஆரம்பமாகிறது. ஆண்டவர் செய்து முடித்த ஒவ்வொரு காரியத்தையும் ஆரம்பிக்கிற அந்த பொறுப்பை ஆண்டவராகிய இயேசு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கொடுக்கிறார். இயேசு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்த அந்த ஊழியத்தை உங்களுடைய கரத்திலும் என்னுடைய கரத்திலும் கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த அந்த மீட்பின் திட்டத்தை நீங்களும் நானும் இன்று ஆரம்பிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்த ஊழியத்தை நீங்களும் நானும் ஆரம்பித்து அதை செய்ய வேண்டும். அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் முடித்து விட்டார். அவைகளை மீண்டும் ஆரம்பிக்கிற ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கொடுக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்வதற்காய் நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஆத்தும ஊழியத்தை நீங்கள் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? ஆத்துமாக்களின் ரட்சிப்பின் வேலையில் நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் நம்மிடத்தில் விரும்புகிறார். எனவேதான் நான் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்தார். அவர் செய்து முடித்த எல்லா காரியங்களையும் நீங்களும் நானும் ஆரம்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாளில் நம்மை ஆண்டவருடைய பாதத்தில் முற்றிலுமாய் ஒப்புக் கொடுப்போம். சிலுவை காட்சிகளை நம்முடைய கண்களுக்கு முன்பதாய் கொண்டு வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பட்ட பாடுகளை ஒவ்வொன்றாய் எண்ணி பார்ப்போம். இந்த புனித வெள்ளிக்கிழமையிலே அவருடைய பாதத்தில் நம்மை மீண்டும் ஒப்பு கொடுப்போம். அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, உனக்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தினார். உனக்காகத்தான் இயேசு மரித்தார். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் எந்த மனிதனுக்காக உயிர் கொடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் உயிரோடு வாழும்படியாய் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி தன்னுடைய உயிரையே நமக்காக கொடுத்தார். இதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது! அவருடைய அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் நீளத்தையும் உயரத்தையும் நம்மால் அளவிட முடியாது. அத்தனை பெரிய அன்புள்ள தெய்வத்திற்கு நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம்? பிதாவாகிய தெய்வம் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அவர் நிறைவு செய்து விட்டார். நீங்களும் நானும் அவர் விட்டு சென்ற ஊழியத்தை செய்வதற்கு நீங்களும் நானும் கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, அருமையான தகப்பனே தாயே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற ஊழியத்தை செய்வதற்கு முன் வாருங்கள். ஆத்தும ஊழியத்தை செய்வதற்கு முன் வாருங்கள். ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க முன் வாருங்கள். அவர் விட்டு சென்ற எல்லா ஊழியத்தையும் எடுத்து செய்வதற்கு நீங்கள் இந்த நாளில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அந்த ஊழியத்தின் அந்த சகல காரியங்களையும் கட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அவருக்காக ஊழியம் செய்யும்படியாய் அழைக்கிறார். அவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும்படியாய் அழைக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்வதற்காய் உங்களை அழைக்கிறார். இன்றைக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களா? கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவன் சுதன் தந்தார் ஓ மாண்பு, பாவம் நீக்கி மீட்டார் ஓ மாண்பு. மாப்பாவியானாலும் நேர்பந்தனானாலும் என்னை கை தூக்கினார் ஓ மாண்பு. மாப்பாவியானாலும் நேர்பந்தனாலும் என்னை கை தூக்கினார் ஓ மாண்பு. தேவவல பக்கம் ஓ மாண்பு, காண்கிறேன் மீட்பரை ஓ மாண்பு. என் குணம் மாற்றுறார், சன்மார்க்கனாக்குறார், என்னை ஈடேற்றுறார் ஓ மாண்பு. என் குணம் மாற்றுறார், சன்மார்க்கனாக்குறார், என்னை ஈடேற்றுறார். ஓ மாண்பு.